வணக்கம். நான் உங்கள் நாதை ரவிராமச்சந்திரன். உங்களுடன் நான். பெருமைக்குரியவர்களே, கோவை மாவட்டம் சிறுவாணி மலைப்பகுதியை ஒட்டிய சிறுவாணியினுடைய தென்பகுதியிலே அமைந்திருக்கக்கூடிய மலை ஆட்டுமலை, சின்னாட்டுமலை, பெரியாட்டுமலை என்ற இரண்டு பிரிவுகளாக மேலும் கீழுமாக தொடர் மலைத்தொடர் செல்லுகிறது. இது பாலக்காட்டு கணவாயினுடைய வடபகுதி, மலமுலா டேமினுடைய கிழக்கு பகுதி. இந்த பகுதியிலே ஒரு நூற்றி முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய மூத்த முன்னோர்கள் அந்த பகுதியிலே ஒரு சின்னாட்டு பெரியாட்டு மலையிலிருந்து வடிந்து வருகின்ற நீரூற்று, அந்த நீர்வீழ்ச்சி சின்னாட்டு மலை வழியாக கீழே இறங்கி அதன் வழி வனப்பகுதியின் வழியாக மேற்கு நோக்கி பாய்ந்து மலமுலா அணையில் அது கலக்கின்றது. நம்முடைய முன்னோர்கள் அப்போது பிரிக்கப்படாத மாநிலங்கள். அப்போ நம்ம ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தாறு, எழுபத்தி ஏழு, எழுபத்தி எட்டு அந்த இதுகளிலிருந்தே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது வரைக்குமான அந்த ஒரு அறுபது ஆண்டு கால மனித வாழ்வினுடைய அவலங்கள் நிறைந்தது. காரணம், திடீர் திடீரென்று ஏற்படக்கூடிய காலரா பிளாக்கு நோய், பஞ்சம், மழையே பொய்த்து போ இரண்டு மூன்று ஆண்டுகள் பொய்த்து போய் நீரூற்றுக்கள் அனைத்தும் வற்றி அல்லல் நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட நீரை வச்சும் கூட நாம் பயன்படுத்துவோம். ஆனால் நம்ம நம்பி இருக்கக்கூடிய கால்நடைகள் எவ்வளவோ கால்நடைகள் எல்லாம் அந்த வறட்சியின் காரணமாக இறந்து விட்டது. அந்த சூழ்நிலையில் தான் ஒரு நூற்றி இருபது நூற்றி முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு நம் முன்னோர்கள் அந்த சின்னாட்டு மலை என்று சொல்லக்கூடிய பகுதியிலே அதில் வரக்கூடிய பாறை வழியாக பாறையை வெட்டி ஒரு மூன்றடிக்கு அந்த தண்ணீரை வந்து கிழக்கு பகுதியினுடைய அடிவாரம் சுருளிப்படுகையின் பேர் சுருளிப்படுகை. அந்த சுருளிப்படுகைக்கு அந்த நீரை கீழே கொண்டு வந்து அதில் வந்து இப்போ இப்போ பயன்பாட்டில் இருக்கக்கூடியது வந்து முண்டாந்துறை அணைக்கட்டு. இப்போது அந்த பகுதிக்கு அதிலிருந்து வரக்கூடிய நீர்கள் வந்துட்டு குடிநீராகவும் விவசாயத்துக்கும் பயன்பட்டது. நிலத்தடி நீர்கள் அங்காங்கு ஊற்றுக்கள் எல்லாம் வருவதற்கு காரணமாக அமைந்தது.
அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தி ஆறு கடைசி இருபத்தி ஏழு வாக்கில் ஒரு மிகப்பெரிய சூறாவளியினுடைய சூறாவளியோட கூடிய கனமழை பெருமழையின் காரணமாக வந்து அந்த மலைப்பகுதியிலே இருக்கக்கூடிய கற்கள் உருண்டு கீழே வந்து பெயர்ந்து அந்த கல்வாய்க்கால் வந்து அந்த நீரூற்று நேரே இடிந்து போய்விட்டது. அதிலிருந்து பல தரப்பட்ட மக்களும் முயற்சி செய்து எதுவும் பண்ண முடியல. பின்னாளில் அது பின்னாளில் வந்து ஒரு தொண்ணூறு வாக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வாக்கில் விவசாய சங்கத்தினுடைய முக்கியமான அந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகள் எல்லாம் ஒன்று கூடி அப்பொழுது திரு திரு மதிப்புமிக்க எங்கள் மாமா வந்து பெரியசாமி மாமா வந்து அவங்க இந்த பகுதியினுடைய விவசாய சங்க தலைவராக இருந்தார், கட்சி சார்பற்றது. அவங்கெல்லாம் ஒன்று கூடி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஆட்களை எல்லாம் திரட்டி ம சிமெண்ட் மூட்டை நல்லா செமந்து கா செமந்து கொண்டு போய் அங்கே இருக்கக்கூடிய இதுகள் எல்லாம் மண்ணை அடுக்கி நீட்டாக வந்து தண்ணீர் வந்து மழை பெஞ்சதுன்னா இந்த பகுதிக்கு சுருளிப்படுகைக்கு வரக்கூடிய அளவுக்கு அந்த இடத்துல வந்து வேலை செஞ்சு முடிச்சிருந்தாங்க. அது பின்னால் வந்து குறிப்பிட்ட நாளுக்குள்ளேயே வந்து அன்றைய பாலக்காடு மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் அதைய வந்து யாருடைய உத்தரவும் இல்லாமல், அதாவது வந்து மொழிவாரி மாநிலமாக பிரிக்கப்பட்ட பின்பும் இந்த கல்வாய்க்கால் வந்து பிரிக்கப்பட்ட கேரளா தமிழ்நாடு எல்லையிலிருந்து ஒரு எழுநூறு மீட்டர் ஆயிரத்தி ஐநூறு அடி கிழக்கு நோக்கி நம் தமிழ்நாட்டு எல்லையில் இருக்கக்கூடிய இந்த கல்வாய்க்காலுடைய நாம் வந்து அந்த இடிஞ்சு போன பகுதியை ரெடி பண்ணினதை பாலக்காடு கலெக்டர் வந்து இடிச்சுட்டு போட்டு போயிட்டாரு. அதுவும் இந்த பகுதியிலேயே வந்து ரெய்டு ரெய்டு போகிற மாதிரி வந்து எல்லாம் காமிச்சிட்டு அங்கே போய் வந்து கல்வாய்க்கால சுத்தமாக வந்து இடிச்சிட்டு போயிட்டாரு. அப்புறம் பல போராட்டங்கள் எல்லாம் நடந்தது. இதுக்கு முன்னாடியே மிகப்பெரிய பஞ்ச காலத்தில் மீ தொடர்ந்து வந்து மூன்றாண்டு நான்கு ஆண்டுகள் வந்து மழை ரொம்ப கம்மியாக போச்சுன்னா அப்போ வந்து இந்த போர்வெல் இதெல்லாம் இல்லை, கிணத்துகளில் வந்து ஒரு ஒரு அறுபது அடியிலிருந்து நூறு அடி வரைக்கும் ஆன கிணறுகள் இருந்தது. அப்போது நாதேகவுண்டன் புதூர் அறுநூத்தி பன்னிரெண்டு பல்நோக்கு கூட்டுறவு சங்கத்தில் வெள்ளி விழா அப்போ வந்து எல்எம் நாயுடு வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். எல்எம் நாயுடுடைய காலத்தில் வெள்ளி விழா நடக்கின்றது கூட்டுறவு வங்கியில் அறுநூத்தி பன்னிரெண்டு நாதேகவுண்டன்புதூர் தொடக்க பல்நோக்கு கூட்டுறவு வங்கியது. அந்த வெள்ளி விழாவில் அப்போ வந்து இவங்க பஞ்சத்தை வந்து எதிர்கொண்டு வந்து காளிமங்கலம் என்கின்ற அருகில் இருக்கக்கூடிய பழமையான கிராமத்திலிருந்து தண்ணீர் இல்லாமல் எல்லாம் வடக்கு நொய்யலை நோக்கி, காஞ்சிமாநதி நதி என்கின்ற நொய்யலை நோக்கி முன்னோர்கள் எல்லாம் பக்கத்து பக்கத்தில் வந்து எல்லாம் அங்கிருந்து ஆடு மாடுகள் எல்லாம் ஓட்டிட்டு வந்து தண்ணி இல்லாத காரணத்துக்காக ஆங்காங்கு ஊத்துகள் எல்லாம் பறிச்சு சிரமப்பட்டு வந்து ரொம்பவுமே வந்து நீருக்காக கொடுமையை அனுபவிச்சுட்டாங்க. அவங்க அந்த வெள்ளி விழாவுடைய தீர்மானத்திலும் கூட மழை நீர் எங்கள் உயிர் நீர், எங்களுக்கு மேற்கு பகுதி மலை தொடர்ச்சியிலிருந்து ஒரு ஒரு கால்வாய், ஒரு காங்கிரீட் கா வாய்க்காலை வெட்டி காங்கிரீட் போட்டு அதைய இங்கிருந்து ராமசெட்டி வளையத்து வரைக்கும் கொண்டு போய் எங்களுக்கு ஒரு தென்பகுதியில் ஒரு வாய்க்கால் வேணுங்கிறத வலியுறுத்தியும் கூட ஒரு தீர்மானம் போட்டிருந்தாங்க. அந்த மாதிரி வந்து கொடுமையை அனுபவிச்ச இதுகளில் இந்த மாதிரி இப்போ தொண்ணூறுகள்லையும் அந்த கல் வாய்க்கால் வந்து உடைப்பட்டு இன்னமும் வந்து அது வந்து இங்கே இப்போ பயன்பாட்டுக்கு இல்லை, அது அப்படியே இருக்கு. தயவு கூர்ந்து தமிழ் சமூகம், ஆளுகின்ற அரசாங்கம், அதுவும் விடியல் அரசு, ஒரு இந்த பகுதியினுடைய வருங்கால தலைமுறைக்கும், அதாவது வந்துங்க ஆயிரத்தி ஐநூறு அடி வந்து இப்போ நிலத்தடி நீர் கீழே போயிருது. மலையொட்டிய பகுதிகளில் பெரும்பாலான இடங்கள்ல புகை வருது, நீர் வந்து கிடைக்கிறது இல்லை. ஆயிரத்தி ஐநூறு அடி வரைக்குமான நிலத்தடி நீருக்காக போர்வெல் போட்டு அதில் தோத்து போயிட்டாங்க நிறைய விவசாயிகள். மழை தொடர்ந்து வந்து மூன்றாண்டு நான்கு ஆண்டுகள் வந்து ரொம்ப கம்மியா, இந்த கடுவே வந்து தென்மேற்கு பருவமழை, வடகிழக்கு பருவமழை எங்க கோவையினுடைய பேரூர் வட்டத்தில் இந்த இதுகளில் வந்து ரொம்ப கம்மிதான். அந்த மாதிரி சூழ்நிலைகளில் இப்போ நாம் எடுக்க வேண்டிய நடவடிக்கை என்னன்னா, வருங்காலத்திலையும் வந்து நீர் மேலாண்மை, அதாவது வந்து நிலத்தடி நீரை வந்து ஒரு சமநிலையில் வைக்கணும் ஒன்று. ரெண்டாவது, இப்போ உடைந்து போன கல்வாய்க்கால், கல்வாய்க்காலை வந்து நீட்டாக வந்து அதை ரெடி பண்ணி நம்ம பகுதிங்க நாம் போய் கேரளாக்காரர் இது கேரளாவில் போய் அவங்க கிட்ட வந்து எந்த அனுமதியும் வாங்க வேண்டியதில்லை. நம்முடைய மலை, நம்முடைய வனப்பகுதி, அந்த பகுதிகளுக்கு போய் அந்த கல்வாய்க்காலை ரெடி பண்ணி ரெடி பண்ணாலே போதும், ஒரு குறிப்பிட்ட அளவு நீர் வந்து அதிகமான நீர் வந்தால் வழிஞ்சு போயிரு. அது வந்து கேரளாவுக்கு தான் போகு, அது மலமுலாவுக்கு தான் போகு. அந்த குறுகிய நீர்கள் நமக்கு வந்து பயன்படுவதற்காகத்தான் வந்து விவசாயிகள் வந்து பெரிய இதுகள் எல்லாம் பத்தடி இருபது அடி ஆழத்துக்கெல்லாம் இது பண்ணல, ஒரு மூணு அடிக்கு வந்து வரக்கூடிய நீர் வந்து வேச காலத்தில் நம்மளுக்கு பயன்படுட்டுன்னு, மழை காலத்துலேயுமே வந்து அது நம்பி போகிறது அந்த அளவு போயிரு அப்படிங்கிற ஒரு அபிப்பிராயத்தில் பண்ணினது. கல்வாய்க்காலை தூர் செய்து கீழே இருக்கக்கூடிய சுருளிப்படிகை பக்கத்தில் ஒரு அணை தடுப்பு சுவரை எழுப்பி கனமான தடுப்பு சுவரை எழுப்பி அந்த தடுப்பு சுவர் அதுக்கு வந்து நாங்கள் புங்கஞ்சேரி தடுப்பு அப்படின்னு வந்து பெயர் வச்சு அதை எங்களுக்கு பண்ணி கொடுங்கன்னு கேட்குறோம். அந்த இடத்திலிருந்து ராமசெட்டிபாளையத்து வரைக்கும் இருபத்தி மூணு கிலோமீட்டர் இருபத்தி மூணு கிலோமீட்டர் கிழக்கு நோக்கிய மலைத்தொடர் அது வந்து மதுக்கரையினுடைய கரடு வரைக்கும் நீண்டு இருக்குது. அதில் எங்களுக்கு சுருளிப்படுகையிலிருந்து மலையோரத்தில் ஒரு எட்டடி ஆழம் ஆறு அடி அகலம் கொண்ட ஒரு காங்கிரீட் வாய்க்காலை அமைச்சு இப்போ தூர்வாரப்பட்டு பத்தாண்டுகள் முடிந்தது. இந்த பத்தாண்டுகளில் ஒரு நாளும் கூட எங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய குட்டைகள் வளைஞ்சு போல. நல்லா புரிஞ்சுக்கோணும் நீங்கள். பத்து ஆண்டுகளில் இதுவரைக்கும் எங்கள் பகுதியிலே தூர்வாரப்பட்ட குட்டைகள் எதுவும் நம்பல. அப்போ பருவமழை வந்து வருஷம் பூரா பேஞ்சு இந்த பத்தாண்டுகளும் பருவமழை வந்துட்டு தான் இருக்குது. ஆனால் எங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. நிலத்தடி நீர் அகலபாலா பாதாளத்துக்கு போயிருது. இப்போ அந்த பகுதியில் இருக்கக்கூடிய குட்டைகளை நிரப்புவதற்கும் பள்ளவாரிகளிலே ஏற்கனவே தடுப்பணைகள் கட்டியிருக்கு, அந்த தடுப்புகள் நீர் தேங்கி நிற்பதற்கும் இந்த இருபத்தி மூணு கிலோமீட்டர் காங்கிரீட் வாய்க்கால் தேவை. இந்த காங்கிரீட் வாய்க்காலை உடனே எங்களுக்கு செய்து தரணும். இந்த இந்த பகுதியில் நொய்யலாத்தினுடைய தென்பகுதியில் ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட குட்டைகள், ஒரு நூறுக்கும் மேற்பட்ட தடுப்பணைகள் இருக்கு. இங்கே விவசாயம்தான் முதன்மையான தொழில். விவசாயம் விட்டுட்டு இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எங்கேயும் செல்ல முடியாது. இது வந்து மானாவாரி விவசாயம். இப்போ வந்து இபி லைனு கொடுக்கறதுனால இப்போ பல பக்கம் வந்து மானாவாரி இது இல்லை, ஆள்களை ஆழ்குழாய் கிணறுகளை அமைத்து அதுகளில் தான் விவசாயம் நடந்துட்டு இருக்குது. இப்போ இதனால் நாம் இங்கே இந்த திட்டத்தை வந்து உடனே எங்களுக்கு நிறைவேற்றி தந்தா மதுராயபுரம், ஆலாந்துறை, பூலுவப்பட்டி, மதுராயபுரம் ஊராட்சி, ஆலாந்துறை பேரூராட்சி, பூலுவப்பட்டி பேரூராட்சி, தென்கரை பூ தென்கரை வந்து பூ பேரூராட்சி, மாதம்பட்டி ஊராட்சி, தீத்திவளையம் ஊராட்சி, பேரூர் செட்டிவளையம் இங்க இருக்கக்கூடிய இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நான்கு ஊராட்சிகள், மூன்று பேரூராட்சிகளுடைய மக்கள் அனைவரும் குடிநீர், அது சுவை மிகுந்த சிறுவாணி நீர் மாதிரி மாறியே இருக்குங்க. சுருளிப்படிக்கு வர்றது த நீராக இருந்தாலும் சரி, அது சுருளிப்படிக்கு நீர் ஒன்று, அதுக்கு கிழவரம் வந்து ஒரு கருப்பராயன் கோயில் மேலிருந்து வரக்கூடிய மழைநீர் வந்து ஊற்று ஊற்று இருக்குது. அதுவும் வந்து ஒரு பத்து ஹெச்பி இருபது ஹெச்பி தண்ணி வரும். அதே மாதிரி அது மழை காலங்களில் அதிகமாக வந்து வரும். அதுக்கு கொஞ்சம் கிழக்க வந்தீங்கன்னா ஊற்று பள்ளம், அங்கேயும் வந்து எப்பவும் தண்ணி போயிட்டே இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்தீங்கன்னா ரங்கசாமி கோயிலுடைய இதுகள்லையும் மழை காலத்துகளில் தண்ணி வரும். அதுக்கு அடுத்து வந்தீங்கன்னா சாயக்கார மடக்கடை சாயக்கார மடை அப்படிங்கக்கூடிய பகுதிகளில் அங்கேயும் வந்து நீரூற்று வந்து ஒரு ஒரு ஆறு ஏழு மாதங்கள் வந்து தொடர்ந்து நல்ல நிலையில தண்ணி வரும். அதுக்கடுத்தது வந்து ஊத்து கருப்பராயன் கோயிலுடைய நீரூற்று, வெள்ளப்பாறை நீரூற்று, அதுக்கடுத்தது வந்து சூம்பாறை நீரூற்று, அதுக்கடுத்தது பெரிய கிணறு, அதுக்கடுத்து வெண்ணல் பெருமா கோயில், அதுக்கடுத்தது வந்து ஐயாவுமலை தீத்தி வளைய, இந்த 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 முக்கியமான இந்த ஓடைகளுடைய நீரை நாம் ஒன்று திரட்டி அது வந்து நொய்யலாத்துக்கு போறதில்லை. அது பெரிய கனமழை வேஞ்சா மட்டும் அந்த பள்ளங்களில் பள்ளவாரிகளில் வந்து நீர் போகும் மொழியோ. இந்த நீரை ஒருங்கிணைத்து இந்த நீரை காங்கிரீட் வாய்க்கால் மூலமாக அந்தந்த பகுதிகளுக்கு போகிற வழியில் இருக்கக்கூடிய குட்டைகள், பள்ளவாரிகள் இருக்கக்கூடிய தடுப்பணைகளை எல்லாம் நிரப்ப முடியும். காரணம், ஆறு மாதங்கள் தொடர் நீர் கிடைக்கும் எங்களுக்கு. அதனால இதை நிரப்ப முடியும். பின்பு இந்த குட்டைகள் வந்து அஞ்சு ஏக்கர், நாலு ஏக்கர், அஞ்சு ஏக்கர், ரெண்டு ஏக்கர், மூணு ஏக்கராங்கிற மாதிரி வந்து ஒரு முப்பது குட்டைகள் இருக்குது. இந்த குட்டைகளுக்கு வந்து அந்தந்த பஞ்சாயத்தின் சார்பாக மீன் வளர்ப்பு நடைபெறுத்தலாம், மீ மீன் உற்பத்தியை பெருக்கலாம், உணவு மீன் உணவு தேவைகளை பூர்த்தி செய்யலாம். அதே மாதிரி பல் ஒரு உள்ளுக்குள்ள வந்து இந்த சுற்றுலா தலங்களாக வந்து சில பஞ்சாயத்தின் மூலியமாக ரெடி பண்ணி அதை வந்து மக்களுடைய பயன்பாட்டுக்கு தரலாம். இந்த மாதிரியான திட்டங்களையும் நாம் செயல்படுத்த முடியும். இருப்பினும் ஆயிரத்தி ஐநூறு அடி அகலவாள பாதாளத்துக்கு சென்ற நிலத்தடி நீரை நாம் சமநிலையில் முதல்ல வந்து ஒரு ஐம்பது அடியில் இருந்த கிணறுகள் ஐம்பது அடித அது வந்து ஒரு மாதம் வந்து ஒரு மாதம் ரெண்டு மாதம் வந்து பங்குனி, சித்திரை, வைகாசி இந்த மூணு மாதங்கள் மட்டும் நிலத்தடி நீர் வந்து கொஞ்சம் கீழே போய், அதாவது வந்து ஒரு மோட்டர்னா வந்து ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஓடு அந்த மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ ஆயிரத்தி ஐநூறு அடி போட்டும் புகையாக போச்சு. இப்போ இப்படியே விட்டுனா சுத்தமாக நிலத்தடி நீர் வந்து ஒன்றுமே இல்லைன்னா விவசாயம் இல்லை. தென்னை மரங்கள், வாழை, நீண்ட கால பயிர்கள் வந்து மஞ்சள் இந்த மாதிரி வந்து இந்த பகுதியில் விளையக்கூடியது. முதல் வந்து கரும்பும் நெல்லும் வந்து முதன்மையான விவசாயமாக இருந்தது. பாக்கு மரங்கள் நிறைந்திருக்கின்றது. இதையெல்லாம் காப்பாற்றி தன் நம் தன்னை நம்பியிருக்கக்கூடிய விவசாய தொழிலாளர்களையும் வாழ வைக்க வேண்டும் என்றால் அடிப்படை நீர். அந்த நீரை நீங்கள் தயவு கூர்ந்து இந்த திட்டத்தின் மூலம் மூலமாக இந்த பகுதிக்கும் ஈசா அமைந்திருக்கக்கூடிய பகுதியினுடைய வடக்கு பகுதியிலே பாப்பண்ணா அணை என்கின்ற இடத்திலிருந்து மதுரை மருதமலை வரைக்குமான அந்த பகுதி வடக்கு பகுதியிலேயும் ஒரு கான்கிரீட் வாய்க்கால் வேண்டும். இதை தேவராயபுரம் சுந்தரசாமி அவர்கள் பல கோணங்களில் இதை எல்லா செய்திகளும் சேகரித்து நொய்யல் ஆற்றிலிருந்து நீரை தூர்வாரிய குட்டைகளுக்கு ராட்சச மோட்டார்கள் மூலம் குழாய்கள் மூலம் பதித்து அதை நப்பக்கூடிய ஏற்பாடுகள் செய்தார். அருமையான திட்டம். ஆனால் நொய்யல் படுகை மலமுலா டேமிலிருந்து உற்பத்தியாகி நொய்யல் கிராமத்தில் போய் காவிரி ஆற்றுடன் கடக்கிறது. இதில் இடையில் இருக்கக்கூடிய பாசன விவசாய சங்கங்கள் இந்த தலைக்கொப்புல தலைமேட்டில் ஆரம்பிக்க பகுதியில் வந்து மோட்டார்கள் வச்சு அந்தந்த தோப்புகளுக்கு பல்வேறுபட்ட காரணங்களுக்காக நீரை நொய்யலாற்றில் உறிஞ்சினால் எங்களுடைய கடைசி பகுதிக்கு நீர் கிடைப்பதில்லை என்று தடை உத்தரவு வாங்கி வைத்திருப்பதனால் ஆயில் இன்ஜினோ ராட்சச மோட்டார்களோ வைத்து நீர் நொய்யலில் எடுக்க முடியாது. அதனால் அதை கைவிட்ட நாம் என்னங்கிற எங்களுக்கு வந்து சிறுதுளியா கொஞ்சம் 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 இருக்க இயற்கை கொடுத்த இயற்கை தடங்கள், இயற்கை அருமையான வழிகளை நமக்கு தந்திருக்கிறது. அதை நாம் கருத்தோடு அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமா இருக்கக்கூடிய நீர்களை ஒன்று சேர்த்துனால பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா ஒரு குட்டை வளைஞ்சு போயிட்டே இருக்கு. முப்பது குட்டைகளையும் வருஷம் பூராம தண்ணீர் வந்து வற்றாத அளவுக்கு தண்ணீர் வைத்துக் கொள்ளலாம். பருவமழை காலத்துகளில் வந்து தொடர்ந்து வந்து மூன்று நாட்கள் ஒரு குட்டை வளைந்து போகக்கூடிய அளவுக்கு நாம் செய்யலாம். இப்படிப்பட்ட அற்புதமான இதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு தந்து இதை வெற்றிகரமாக நடத்தி கொடுக்க வேண்டும். இந்த திட்டத்தை தயவு கூர்ந்து ஒவ்வொரு பகுதியிலும் இருக்கக்கூடிய அந்தந்த பகுதியினுடைய சிறு குறு ஓடைகளை இணைத்து அங்கே தூர்வாரப்பட்ட தண்ணி போகாத இடத்துலையும் கூட தூர்வாரப்பட்ட சிறு வாய்க்கால்கள் மூலமாக கொண்டு போய் இந்த மாதிரி சிறு திட்டங்கள் மூலமாக நாம் நீரை சேகரிக்க முடியும். நம் வரும் தலைமுறைக்கு குடிநீர் என்கின்ற எங்க சிறுவா இந்த பகுதியில் வந்து அருமையான நீருங்க. நாளைக்கு வந்து இதையவே வந்து குடிநீர். இப்போ சிறுவாணி மலைப்பகுதி எங்க ஊர் பக்கத்தால் இருக்குது. இதிலிருந்து பவானி சாகர் போய் அங்க இருந்து வந்து ஒரு இருநூறு முந்நூறு கிலோமீட்டர் சுத்திட்டு அத்திக்கடவு திட்டம்னு சொல்லி போட்டு குழாய் பதிச்சு கொண்டு வந்து மறுபடியும் எங்க ஊர் இங்கிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் இருக்கக்கூடிய சிறுவாணியினுடைய நீரை எங்களுக்கு இங்க பக்கத்தால் இருக்கக்கூடிய கிராமங்களுக்கு வழங்காம அத்திக்கடவு திட்டம்னு சொல்லி போட்டு அதே பவானி ஆற்றுல போகக்கூடிய சிறுவாணி நீரை சுத்தி கொண்டு வந்து இங்க இவ்வளவு கோடி ரூபா செலவுல எங்களுக்கு வந்து தண்ணியா கொடுக்குறாங்க, குடிநீரா கொடுக்குறாங்க. நாங்கள் எங்க இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய இந்த சிறு ஓடைகளை இது பண்ணி நிலத்தடி நீரையும் குடிநீருக்காகவும் அனைத்து உயிரினங்களுக்காகவும் நாம் இதை செய்து முடிப்போம். அனைவரும் உறுதுணையாக இருங்கள். நான் உங்கள் உண்மையுள்ள நாதை ரவிராமச்சந்திரன். நன்றி, வணக்கம்.